வாங்க, இன்றைக்கி நம்ம அரிசி வச்சு ஒரு பால் பாயாசம், அதாவது rice kheer எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு, அதாவது 50 கிராம் அளவுக்கு ஜீரக சம்பா அரிசி எடுத்து நல்லா கழுவி வச்சுக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால், ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு 2லேருந்து 3 விசில் அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நட்ஸ் அந்த மாதிரி சாப் பண்ணி குட்டி குட்டியாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பாதாம், முந்திரி, பிஸ்தான்னு என்ன வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், அரிசி நல்லா வெந்துட்டு இப்போ இதை வந்து இன்னொரு கடாயில் மாற்றிட்டு எவ்வளோ அரிசி எடுத்தீங்களோ அதே அளவு இனிப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்பு இன்னும் வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் தூள், அப்புறமா குங்குமப்பூ சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி துருவி வச்சுருக்கிற அந்த நட்ஸையும் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இதை கண்டிப்பாக செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோவுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.